அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் எழுபத்து ஒன்பது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பத்தொன்பது மூன்று இருபது இருபத்தி நான்கு செவ்வாய். இலக்கை நிர்மாணி, செல்லும் பாதையை தீர்மானி. செல்ல வேண்டிய வாகனத்தை தேர்ந்தெடு. சந்திப்பில் தென்படும் சிவப்பு விளக்கு எச்சரிக்கை, விழிப்பாயிருக்க. மஞ்சள் வாய்ப்பு, காத்திருக்க. பச்சை அங்கீகாரம், தொடர்ந்து செல்ல. அங்கீகாரம் கிடைப்பதால் பாதை தெளிவாகும் என்று அர்த்தமில்லை. செயல்பாட்டு அருள்வாழ்வு. புனித ஆசீர்வாதப்பரும் புனித பிரான்சிஸும் ஒருவர் இன்னொருவருக்கு கையளித்த விதம். கடவுளின் ஊழியர்களான புனித ஆசீர்வாதப்பரும் புனித பிரான்சிஸும் வெளிப்படுத்திய பதில் உரைகளை கண்டு ஓஸ்தியாவின் ஆயர் இருவரின் வார்த்தைகளால் பெரிதும் உற்சாகம் அடைந்து கடவுளுக்கு எல்லையற்ற நன்றி செலுத்தினார். அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்த பின் பேறு பெற்ற புனித ஆசீர்வாதப்பர் புனித பிரான்சிஸிடம் அவர் அணிந்திருந்த கயிற்றை அருள் கூர்ந்து கொடுக்கும்படி கேட்டார். தாட்சினால் தூண்டப்பட்டு மற்றவர் அன்பொழுக கேட்டதை செய்ய பிரான்சிஸ் சற்று தயங்கினார். இறுதியாக விண்ணப்பித்தவரின் மகிழ்ச்சி நிறை பக்தி வென்றது. அவரிடமிருந்து பெற்ற அந்த பரிசான கயிற்றை தனது உள்ளாடைக்கு அடியில் அணிந்து கொண்டார். இறுதியாக அவர்கள் ஒருவருக்கொருவர் கைகளை இறுக பற்றி கொண்டு அவர்கள் ஒருவர் ஒருவருக்கு தங்களை ஒப்படைத்தனர். பின்னர் புனித ஆசீர்வாதப்பர், சகோதரர் பிரான்சிஸ், உங்களது சபையும் என்னுடையதும் ஒன்றாக சேர்வதை நான் விரும்புகிறேன். இதனால் நம் திரு அவையில் ஒரே விதமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கலாமே என்றார். இறுதியாக அவர்கள் ஒருவரிடமிருந்து ஒருவர் பிரிந்து சென்றபோது புனித ஆசீர்வாதப்பர் அங்கு சுற்று நின்றவரிடம், உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மற்ற துறவு முறையினரும் இந்த புனித மனித பிரான்சிஸை பின்பற்ற வேண்டும். ஏனெனில் அவருடைய புனித தன்மை மன தூய்மை மிகவும் சிறந்ததாக உள்ளது என்றார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அசிசியாரின் மன தூய்மை மிகவும் சிறந்ததாக உள்ளது என்றார் புனித ஆசீர்வதிப்பர். வாழ்வின் உந்து சக்திக்கு அடித்தளம் மன தூய்மை. மனத்தால் மாசற்றவராக இருப்பதும் தூய்மை கெடாதிருப்பதும் தூய்மை மதிப்பை குறிக்கின்றன. இது இன்றியமையாத இதய பண்பு. அன்பின் மன உணர்வு இறைவன் அருளும் அருள். அது ஒரு கொடை. மற்றவருக்கு பணி புரிவதற்கு தன்னலமின்றி நம்மை தியாகம் செய்யுமாறு உந்தி செயல்படுத்துவது தூய்மையே. அன்பின் உள்ளார்ந்த மன உணர்வாக அது விளங்குகிறது. இறைவனது புனித தன்மை நம்மில் இருப்பதன் பிரதிபலிப்பு தான் மன தூய்மை. உலகியல் ஆசைகள், எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்கள், மகிழ்ச்சிகள் ஆகியவற்றை கடந்து மேற்கொள்ள மன தூய்மை உதவுகிறது. அது பாலுணர்ச்சி சார்ந்த காம நுகர்ச்சி பசியை கட்டுப்படுத்துகிறது. மன தூய்மை உள்ள மக்கள் மட்டுமே வாழ்வில் உன்னத லட்சியங்களை கொண்டிருக்கிறார்கள், அரியவற்றை சாதிக்கிறார்கள். தூய விருப்பம், தூய நாட்டம், பற்றுகளிலிருந்து விடுபாடு, தன்னல நாட்டமின்மை ஆகியவற்றை தூய்மை உணர்த்துகிறது. இறைவனோடு மனிதர் கொண்டுள்ள உறவின் அடையாளமாக மனி மன தூய்மை துளங் துவங்குகிறது. அதனால்தான் வழிபாடு செய்வதற்கு மன தூய்மை கட்டாய தேவையாக இருக்கிறது. தூய்மை உள்ளத்தின் உள்ளார்ந்த மன மன உணர்வுடன் தொடர்புடையது. தூய்மை உள்ளார்ந்த உள்ளத்தின் மன உணர்வுடன் தொடர்புடையது. வெறும் சட்ட ரீதியானதும் சடங்கு ஆசாரத்தனமுமாகிய வெளி அடையாளங்களோடு அது தொடர்பு உடையது அல்ல. மன தூய்மை உருவாக்கி கொள்ள வழிமுறைகள். ஒன்று, நமது எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை கட்டுப்படுத்துதல். இரண்டாவது, தன்னலத்தை கடந்து செல்லுதல். மூன்றாவது, மற்றவருக்கு தன்னலமின்றி உழைத்தல். நான்காவது, நல்ல சிந்தனை, நல்ல பணி இவற்றில் தம்மை தொடர்ந்து ஈடுபடுத்திக் கொள்ளுதல். ஐந்தாவது, தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுதல். ஆறாவது, நமது பலவீனங்களை உணர்ந்திருத்தல். ஏழாவது, எதிர்மறை உணர்வுகளுக்கு இட்டு செல்லும் வாய்ப்புகளை அறவே விலக்குதல். நாளை சந்திப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.